வணக்கம். இன்னைக்கு நம்ம மோர் மிளகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். 1 கிலோ மிளகாய்க்கு. இப்போ இந்த மிளகாயோட இந்த காம்போட போட்டுடலாம் நம்ம. இப்போ இதோட நுனியில் மட்டும் லேசாக நம்ம இப்படி ஒரு அந்த மிளகாவோட ஒரு கால்வாசி அளவுக்கு இப்போ கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த புளிச்ச மோர், உப்பு கலந்த மோர் வந்து இதுக்குள்ளே போகும். இது போட்டுடலாம்.
இப்படியே ஒவ்வொன்றா நம்ம காம்போட கட் பண்ணி உள்ளே போட்டுடலாங்க. ஒரு 2 பேர் இருந்தால் சீக்கிரம் மடபடன்னு நம்ம கட் பண்ணிடலாங்க. இப்போ நான் 1 கிலோ மிளகாய் தான் நான் போடுறேங்க. இப்போ நம்ம தேவைப்படும் போது நிறைய மிளகாய் போட்டு வெயிலில் காய போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி போட்ட பின்னாடி நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இப்போ காலையில் நல்லா வெயில் வந்த பின்னாடி இந்த மோர் மிளகாய் எடுத்து நம்ம காய போட்டுடலாங்க. காய போட்டுட்டு நான் மேலே வந்து ஒரு கிளாத் போட்டுறேன். இது அவசியம் அப்படின்னா போட்டுக்கலாம். இப்போ நான் போடுறேன் டஸ்ட் படக்கூடாதுன்னு. உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் போட வேண்டாம். டைரக்ட் சன்லைட் படும்போது அது சீக்கிரமாகவே காஞ்சிரும். இப்போது முதல் நாள் போட்ட அந்த மோரை வந்து நம்ம கீழே எடுத்து ஊற்ற வேண்டாங்க. அதை மறுபடியும் அந்த ஈவினிங் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த மிளகாய் எடுத்து அதே மோரில் நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மறுபடியும் நல்லா நம்ம குலுக்கி விட்டுக்கணும். இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த மோரில் ஊறின மிளகாயை எடுத்து நம்ம காய போடுறோங்க. மொத்தம் 2 நாள் வந்து 2 நாள் நைட்டு நம்ம ஊற போட்டிருக்கோம் புளிச்ச மோரில். இந்த 2 நாள் நல்லா அந்த மிளகாய் வந்து அதில் ஊறி அந்த உப்பு, அந்த புளிச்ச மோர் இதெல்லாம் நல்லா இறங்கி அந்த மிளகாயில் பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. 2 நாள் நைட்டு மட்டும் போதும் ஊறினது. அப்புறம் அதுக்கு அடுத்த நாளெல்லாம் ஊற வேண்டாங்க. மிளகாயை ஒன்றோட ஒன்றா ஒட்டாத மாதிரி நல்லா தனித்தனியாக பிரித்து போட்டுட்டா சீக்கிரமாக அது காஞ்சிருங்க. இப்போ ரெண்டாவது நாள் ஈவினிங் நான் எடுக்கிறேங்க. இன்றைக்கி நான் நைட்டு வந்து ஊற போட மாட்டேன் மோரில், போதும் 2 நாள் ஊறினது. இப்போ எடுத்து இது ஒரு கவரில் பேக் பண்ணிக்கலாங்க.
இப்போ 4வது நாளுங்க. பாருங்கள், நல்லா காஞ்சிருக்கு. இன்றைக்கி காஞ்சிருச்சுன்னா போதுங்க, எடுத்து நம்ம பேக் பண்ணிடலாம். 4வது நாள் ஈவினிங்க. இது நல்லா காஞ்சிருச்சுங்க. நல்லா மிளகாய் ஒடிச்சா ஒடிகிற மாதிரி இருக்குது. போதும், நம்ம வந்து காய போட்டது போதுங்க. 4 நாளுக்குள்ளே காஞ்சிருச்சு. பிளாஸ்டிக் கவரில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் அது நவுத்த மாதிரி இருக்காது. வேறு சில்வர் கண்டெய்னரில் எடுத்தோம்னா அது வந்து நவுத்த மாதிரி ஆகிடும். நல்லா காஞ்சிருந்தாலுமே அந்த சில்வர் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா அது நவுத்த மாதிரி ஆயிரும். பிளாஸ்டிக் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணுங்க.
நாலே நாளில் நமக்கு மோர் மிளகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ முதல் நாளில் வந்து நம்ம உப்பு, கல் உப்பு போட்டு புளிச்ச மோரில் ஊற வச்சு அதை ஒரு நாள் நைட்டு முழுவதும் ஊற விட்டு அடுத்த நாள் காலையில் வெயிலில் கொண்டு போய் போட்டோம். அப்புறம் மறுபடியும் அந்த சாயந்தரம் எடுத்து மறுநாள் நைட்டும் அதே மோரில், எந்த மோரில் ஊற வச்சோமோ அதே அந்த புளிச்ச மோரில் மறுபடியும் போட்டு ஊற வச்சு அதுக்கு அடுத்த நாள் கொண்டு போய் போடுறோம். அதாவது 2 நைட்டு வந்து அந்த புளிச்ச மோரில் ஊறணும். அப்போ தான் அந்த மோர் மிளகாய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 நாள் புளிச்ச மோரில் ஊறி 2 நாள் வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு போட்டோம். அப்புறம் மற்ற 2 நாள் வந்து நல்லா காஞ்சிருச்சு. மொத்தம் 4 நாள் தாங்க ஒரு நல்ல ஒரு மோர் மிளகாய் கிடச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மோர் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், மோர் சாதம், அப்புறம் கம்மங்கூழ், அப்புறம் பழைய சாப்பாடு, இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு 2 மிளகாய் எடுத்துட்டா போதும், அப்படியே சாப்பாடு கப கபன்னு இறங்கிடும். அந்த பழைய சாப்பாட்டுக்கும் அந்த மோருக்கும் இந்த மோர் மிளகாய்க்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி மோர் மிளகாயெல்லாம் போட்டு நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த மழை காலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் ஒரு 4 நாள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுத்தமான மோர் மிளகாய் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாங்க.